tubetamil வணக்கம். இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் 100 பேரில் மேலும் 3 பேருடைய உடலங்கள் காசா பகுதியில் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதில் முக்கியமானது 22 வயது பெண்மணியாகும். இவருடைய பெற்றோர் ஜெர்மனி இஸ்ரேல் தொடர்புடையவர்கள். இதனால் இவர் மீதான கவனம் கூடுதலாக இருந்தது. அரை நிர்வாணமாக ஹமாஸ் உறுப்பினர்கள் ஒரு வாகனத்தின் பின்னால் இவரை போட்டபடி சென்ற காட்சிகள் உலக அரங்கில் வெளியாகி இருந்தன. இவருடைய தாயார் தன்னுடைய பிள்ளையை விடுங்கள் என்று கேட்டிருந்தார். 22 வயதுடைய சானி லேவுக்ஸ் என்கின்ற இந்த பெண்மணி இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றார். இது உலகத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இரண்டாவதாக 28 வயதுடைய பெண் அமிடிட் புஸ்கிலா, அவருடைய உடலமும் காணப்பட்டிருக்கின்றது. மேலும் இன்னொருவர் 56 வயதுடைய ஆண் இட்சாக் கலிரெண்டர் என்பவருடைய உடலமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மூவரும் எப்படி மரணித்தார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் உடலங்களை இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சினால் இவர்கள் இறந்தார்கள் என்று ஹமாஸ் சொல்லும். ஆனால் ஹமாஸ் வேண்டுமென்றே இதை செய்ததென்று இஸ்ரேல் சொல்லும். இந்த போர்க்கள சூழ்நிலையில் உறுதி செய்ய முடியாமல் இந்த மரணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதனால் தான் ஒரு யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். உடனடியாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கண்காணிப்பு படை பிரிவை காசாவிற்குள் இறக்க வேண்டும். அவர்கள் வீதியில் ரோந்து புரிய வேண்டும். மக்கள் இயல்பாக வாழ்வதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும். 2 ஆண்டு காலம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கண்காணிப்பு படைகள் இருத்தல் வேண்டும். அதன் பின்னர் 2 ஸ்டேட் தீர்மானத்தை இயற்றி பாலஸ்தீன பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று 22 நாடுகளை மையமாக கொண்ட அரபு லீக் அமைப்பினர் தங்களுடைய வருடாந்த மாநாட்டில் முடிவு செய்து இந்த தீர்மானத்தை வழங்கியிருக்கின்றார்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையில் இதை கொண்டு வருவதில் சிக்கல் இருக்கின்றது. அமெரிக்கா உடனடியாக வீட்டோவை பாவிக்க வேண்டிய சூழல் வரும். அதேவேளை வெளிநாட்டு படைகள், அரபு நாடுகளினுடைய படைகள் வந்தால் இஸ்ரேல் அவர்களை மதிக்காது. இப்பொழுது பணத்திற்காக செல்லுகின்ற பங்களாதேஷ், உகாண்டா படைகள் வருமாக இருந்தால் அவர்களையும் இஸ்ரேலிய படைகள் மதிக்காது. ஏனென்றால் கடந்த மார்ச் மாதம் லெபனானில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு பிரிவினர் ஒரு வாகனத்தில் வந்த பொழுது இஸ்ரேல் வைத்த கண்ணிவடியில் அந்த வாகனம் சிக்கப்பட்டு 3 அதிகாரிகளும் ஒரு மொழிபெயர்ப்பாளரும் படுகாயமடைந்தது தெரிந்தது. இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்களை குறிவைத்து தாக்குதல்களை நடத்தி கொண்டு இருப்பதானது எதற்காக என்ற கேள்வி தொடர்ந்து இருந்தது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைதிப்படை ஒன்று வர வேண்டிய சூழல் வரும் என்பதை ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனங்கள் மீது இஸ்ரேல் தேவையற்ற குற்றங்களை சுமத்துவது, இப்படியான ஒரு நிலை இருப்பதை யாரோ மோப்பம் கண்டறிந்து இஸ்ரேலுக்கு சொன்ன காரணத்தினால் தான் இவைகள் நடந்து ஐக்கிய நாடுகள் சபையை தொட்டால் சிணுங்கி போல துணுக்குற வைத்து பின்னே கொண்டு செல்வதற்கு நடக்கின்றனவா என்பதை கேள்வி கேட்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய மனித படுகொலை தொடர்பான ICJ சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றக்கான வழக்கு விசாரணைக்கு வந்தது.
இஸ்ரேலினுடைய தரப்பில் பிரபல வக்கீல் கிலாட் நொயாம் வாதிட்டார். அவர் தன்னுடைய வாதத்தில் இது இனப்படுகொலை அல்ல, அங்கு நடப்பது ஒரு சோகமான போர் என்று அதற்கு ஒரு தலையங்கத்தை கொடுத்தார். இருதரப்பும் மிகவும் நொந்த நிலையில் ஆளையால் கொல்வதை தவிர வேறு வழியற்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். பேச முடியாத அளவிற்கு பகை வந்துவிட்டது. உலகத்தில் இதைவிட பெரும் சோகம் வேறு எதுவும் கிடையாது. எனவே இது ஒரு சோகமான போராக பாருங்களே அல்லாமல் இதை மனித படுகொலையாகவோ இனப்படுகொலையாகவோ பார்க்க வேண்டாம் என்று தன்னுடைய வாதங்களை முன்வைத்திருக்கின்றார். ICJ இதை எப்படி விளங்கிக் கொள்ளுகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இந்த நிலையில் பாலஸ்தீன உயர்மட்ட ஆயுத பிரிவினுடைய தலைவர் ஒருவர் இஸ்ஸாம் ஹமயாஸ்க் என்பவர் இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சினால் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு கரை பகுதியில் ஒரு கட்டிடத்தில் இவர்கள் இருந்த பொழுது இஸ்ரேல் குறிவைத்து குண்டு வீசி தாக்கியது. மேலும் 8 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவருடைய மரணத்தை ஹமாஸினுடைய அல் குவாட்ஸ் படைப்பிரிவும் இஸ்லாமிய ஜிஹாத்தும் உறுதி செய்திருக்கின்றன. பாலஸ்தீனம் மேற்கு கரை ஜெனின் நகரத்தில் இது நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலை நடத்திய வேளை இஸ்ரேல் தெற்கு கிழக்கு லெபனான் பகுதிகளில் குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தியது வெள்ளியன்று. இதில் 5 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள், 2 பேர் சிறு பிள்ளைகள். இதில் ஒருவர் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர், மற்ற 2 பேரும் சிவிலியன்கள் என்று கூறப்படுகின்றது. மேலும் நேற்றைய செய்திகளில் சூடானில் இருக்கின்ற பட்டினி போல பெரும் பட்டினி காசாவிற்கு வரப்போவதாக கூறப்பட்டிருந்தது. இப்பொழுது சூடானினுடைய பட்டினி நிலை உலக அரங்கிற்கு வந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு பிரிவாகிய OCHA அதிர்ச்சி அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அந்த நாட்டில் இருக்கின்ற மொத்த சனத்தொகையில் 25 மில்லியன் பேர், அதாவது 50% பட்டினி கிடக்கின்றார்கள் என்றும் இவர்களுக்கு உயிர்காக்கும் உணவை வழங்க வேண்டி இருப்பதாகவும் இதற்கு 19 பில்லியன் குரோனர்கள் வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனம் கூறியிருக்கின்றது. 9 மில்லியன் பேர் வீடுகளை விட்டு ஓடிவிட்டார்கள், அவர்களுக்கு வாழ வழி இல்லை. அதில் 4 மில்லியன் பேர் சிறு பிள்ளைகள் என்றும் கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் அவசர விஜயமாக மத்திய கிழக்கில் வந்து இறங்கியிருக்கின்றார். அரபு லீக் நாடுகளினுடைய கோரிக்கை இப்படி இருப்பதனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படைகள் வந்து இறங்க வேண்டிய நிலை இருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய படைகள் யுத்த நிறுத்தம் ஒன்றிற்கு செல்ல வேண்டும் என்று அவர் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 6 வார கால யுத்த நிறுத்தத்தை முதலில் ஏற்படுத்துவோம் என்று அவர் பேச இருப்பதாக கூறப்படுகின்றது. முதலில் சவுதி அரேபியா சென்று பேசிவிட்டு அரபு லீக்கினுடைய தீர்மானங்கள் குறித்து கதைத்துவிட்டு அதன் பின்னர் ஞாயிறன்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை சந்தித்து ரபா நகரத்தின் தாக்குதலினுடைய உங்களுடைய உண்மை திட்டம்தான் என்ன என்பதை அவரிடம் கேட்டறிந்து அமெரிக்காவினுடைய யோசனைகளையும் வழங்குவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபரும் சீன அதிபரும் சீனாவினுடைய தலைநகர் பெய்ஜிங்கில் வைத்து உக்ரைன் பிரச்சினை தொடர்பாக பேசியிருக்கின்றார்கள். இதற்கு பதிலளித்த சீன அதிபர் அரசியல் தீர்வு சரியான திசையில் வர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவிற்கு சார்பாகவோ ரஷ்யாவிற்கு சார்பாகவோ இல்லை, சரியாக வர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இரண்டாவதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சட்ட விதிகளை இருதரப்பும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அதை மீறி நடக்கக்கூடாது என்றும் கூறியிருக்கின்றார். மூன்றாவது, மற்ற நாடுகளினுடைய ஆழ்புல எல்லையையும் தனித்துவத்தையும் அழிக்கக்கூடாது என்று கூறியிருக்கின்றார். நான்காவதாக, அனைத்து தரப்பினரையும் எதிர்கால அச்சத்தில் உழன்று கொண்டிருப்பதனால் அந்த அச்சம் தேவையில்லாத அச்சம் என்பதை உறுதி செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு தீர்வை எட்டித் தொட வேண்டும் என்றிருக்கின்றார். இப்போது இருக்கின்ற உலக பாதுகாப்பு ஏற்பாடுகள் உண்மையாக போதியவை அல்ல, புதியதொரு பாதுகாப்பு ஏற்பாடு வர வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆறாவதாக, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் உறுதிப்பாடும் தளம்பலும் இல்லாத உலகம் ஒன்று உருவாக வேண்டுமாக இருந்தால் அவர்கள் விசுவாசமாக இதில் இறங்கி செயற்பட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய பேச்சாளர் வாங் வென்பின் கூறுகின்ற பொழுது, அமெரிக்கா பனிப்போர்கால மனோநிலையில் இருக்கின்றது, இதனால் தான் உக்ரைன் போரை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கின்றது. பழைய நோய் இன்னமும் அமெரிக்காவிற்கு மாறவில்லை, அந்த நோய் முடிந்து காலம் எவ்வளவோ சென்று விட்டது, இன்னமும் நோய் மாறாமல் இருக்கின்றது அமெரிக்கா, அதுதான் இந்த பிரச்சனைகளினுடைய காரணம் என்று அமெரிக்காவை கண்டித்தும் இருக்கின்றார். இதேவேளை ரஷ்ய அதிபர் வரும் ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்தில் நடைபெற இருக்கின்ற உக்ரைன் சமாதான பேச்சுக்களுக்கு தங்களை அழைக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். தங்களையே அழைக்காமல் சமாதான பேச்சு பேசுகின்றார்களே, இவர்களுடனெல்லாம் என்னதான் சமாதானம் வேண்டி இருக்கின்றது என்று சீன அதிபரை அவர் கேட்டிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.